ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரொம்ப அழகான ஒரு வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து ஒரு வீக்கெண்ட் போல் எடுத்த வீடியோ. நான் ஆல்ரெடி இந்த ஸ்னோஃபாலோடைய ஷார்ட்ஸ் உங்களுக்கு நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் போஸ்ட் பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு வீக்கெண்ட் போல் எடுத்தது. வெதர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெவி ஸ்னோஃபால்னு சொல்லலாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கானது. ஸோ வின்டர் வந்துட்டாலே நம்ம வந்து அடுத்து நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கன்னு மட்டும் இல்லைங்க, பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் snowfall தாங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஹெவியான ஒரு snowfall தான் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வீக்கெண்டில் வந்து ஒரு டூ டேஸ். ஸோ நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, வெதர் வந்து இந்த ப்ரெடிக்ஷன்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கும். ஸோ ப்ரீவியஸ் டேவே வந்து ஹெவி ஸ்னோஃபால்ன்ற மாதிரி தெரிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்த வீடியோவில் எப்படி நாங்கள் இந்த ஸ்னோஃபாலை என்ஜாய் பண்ணுறன்றதான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லா ம சேர்த்து கூட்டுங்க நல்லா நல்லா.
நீங்க ஹெல்ப் தம்பி அங்க பாரு நேனாவ. தந்திர லிங்க் பாரு என்னோடது. நல்லா குளிர்ச்சி.
பண்ணுங்க பண்ணுங்க. ஐயோ, விஷப்பட உங்கள் கையில் சில்லுன்னு இல்லை?
இல்ல, எனக்கு கிளவுட் சைட்டுனா எப்படி இருக்கும்னு தெரியல.
ம்.
இப்போ வந்து டைம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? நைட்டு ஒம்பது மணிங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு மேலே போட ஆரம்பித்த ஸ்னோ அப்படியே இருக்க இருக்க ஹெவியாச்சு. ஸோ நாங்களும் டின்னர்லாம் முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு வந்து நல்லா சேஃபாக எல்லாம் லேயரெல்லாம் போட்டுட்டு ஹுட்டெல்லாம் போட்டுட்டு அவங்கள வெளியில் கூப்பிட்டுட்டு வரப்போ ஒரு நைன் ஓ கிளாக். ஏன்னா நைட் டைம் ஆச்சே நம்ம அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஸோ குழந்தைங்களையும் வந்து அந்த வெதருக்கு வந்து அடாப்ட் பண்ண வைக்கணும், எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஸோ இந்த ஸ்னோவில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னோட நீண்ட நாள் கனவுங்க. என்னோடதும் சரி குழந்தைங்களோடதும் சரி. லாஸ்ட் இயர் snowfall அப்போவே நான் இந்த ஈவெண்ட்டை மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இந்த இயர் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ்ஷாக போடக்குள்ளே நல்லா உருண்டு பிறண்டு ஜாலியாக நல்லா அனுபவிச்சாச்சுங்க. இதோட நெக்ஸ்ட் இயர் வரைக்கும் வெயிட் பண்ணணும் இல்லைங்களா? ஸோ அந்த சான்ஸை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னென்னா, snowfall வந்து போடக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கோல்டுனஸ் தெரியாது, இருக்கும் பட் அந்த அளவுக்கு தெரியாது. ஸோ நெக்ஸ்ட் டே தான் கோல்டு அதிகமாக இருக்கும். இன்னொன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா snowfall வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், சாஃப்டாக இருக்கும் விளையாடுறதுக்கு குழந்தைங்களுக்கும் சரி. ஸோ நெக்ஸ்ட் டேலாம் கொஞ்சம் ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இன்னொன்று வந்து நம்ம நடந்து நடந்து கலர்லாம் ஒரு மாதிரி சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிரும். அது இல்லாமல் சம்டைம் வெதர் வந்து மைனஸ் இல்லாமல் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா டக்குன்னு மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா? ஸோ அதனால் அப்போவே நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். டைம்லாம் நமக்கு முக்கியம் இல்லைங்க, குழந்தைங்க சேஃபாக இருந்தால் போதும், அவங்களையும் என்ஜாய் பண்ண வைக்கணும். குழந்தைங்களோட சந்தோஷம் தானேங்க நம்மளுடைய சந்தோஷமும். ஸோ அவங்க ஹாப்பியாக அதை என்ஜாய் பண்ணக்குள்ள அதை பார்க்குறப்போ நமக்கு இன்னும் ஹாப்பியாக இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த snowfall வந்து அந்த மரத்துலலாம் விழுந்திருந்ததெல்லாம் பார்க்க ரொம்ப ஜாலியாக இருந்தது. ஸோ இந்த தூக்கி சுற்றுறதெல்லாம் குழந்தைங்களோட ஐடியா தாங்க. அம்மா இப்படி தூக்கி சுற்றுங்க எங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஸோ இப்படி தாங்க எங்களோட வீக்கெண்ட் வந்து இந்த ஸ்னோஃபாலோட ரொம்ப அழகாக போச்சு. இந்த வீடியோ எங்களோட சேர்ந்து நீங்களும் நல்லா இந்த ஸ்னோஃபாலை என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் stay tuned Sindhu Ravi's world.